எப்பட்றா ஊஞ்சல் நல்லா இருக்கா?
ஊஞ்சல்லாம் நல்லா தான் இருக்கு. கண்ட இடத்துல கட்டெரும்பு கடிக்காம இருந்தா சரிதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து இருக்கீங்கம்மா. அப்போ சரி நடக்கிறதா வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஹா, என்ன ஒரு அருமையான மேனி, சக்கரை மாரி இனிக்கிறே. ஏய், என்னடி நக்க பாக்குற, வெக்கமா இல்ல?
வீட்டில் யாருங்க? உள்ளே வரலாமா?
ஐ, மதியான சோறு வந்துடுச்சு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
மாப்பிள பத்து உருப்படி இருக்குது. பக்கவா பிளான் போட்டு திருந்தா பத்தாயிரத்துக்கு விற்கலாம்டா.
நல்லா சோத்துக்குள்ளே உட்காந்து மூக்கை மட்டும் தின்னு, ஆனால் சொல்கிற பேச்சை மட்டும் கேட்காத. போதுமாடா?
இப்போதைக்கு போதும். காலி ஆனால் சொல்லி விட்றேன், அப்புறமேட்டு வந்து கொட்டி விட்டு போ.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
எந்த ஏரியாவில் படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம்? ஆஹா, போனால் நம்ம துணி வெட்டுறாங்க. சரி, இதில் படுத்து பார்ப்போம் தூக்கம் வருதான்னு. ஆ, அப்படிதான் போடு. ஆ, போடுறா, வாயில கரெக்டாக போடணும். சரி, ம் அம்மா பக்கத்தில் இருந்து கரெக்டாக தூக்கி போட தெரியல. நீ எல்லாம் கண்ணாலாம் பண்ணி என்ன பண்ண போறியோ? ஆஹா, வாழைப்பழம். ஏய், வாழைப்பழத்தை தூக்கிட்டு எங்கடி போறா? குர்ரி.
ஆஹா, சும்மாடா டேய், என் புருஷன் கேட்டான், கொண்டு போனோன்னா எனக்கு கொன்றுவான்.
எதே அவன் கிடக்குறான் மயிராண்டி. குர்ரி பச்சிதை நான் சாப்பிடணும். ஆஹா, சூப்பரா இருக்கு. என்னடா தே சொறி நின்று போச்சு. பாஸ், என்ன பாஸ் ஏஞ்சிட்டு அதுக்குள்ள சொரிஞ்சு விடு பாஸ், நல்லா இருக்குது. ஆ, அப்படிதான் சொரிங்க. ஆஹா
ஐயையோ ஆனந்தமே.
ஆஹா, கதவு திறக்குதுடா. வாவ், என் பியூட்டி வந்துடுச்சுடா. ம், போயிடுச்சுடா. டேய், என்கிட்ட குர்றா, நான் மடிக்கிறேன்டா.
டேய் சும்மாரா, நான் தான் மடிப்பேன்.
டேய், என்கிட்ட குர்றா, நான் சீக்கிரமா மடிக்கிறேன்டா. நீ மடிக்கிறதுக்குள்ள எனக்கு தூக்கமே வந்துடும்டா.
அதெல்லாம் வராது.
போடா.
டேய் மடிச்சிட்டானே, இந்த என்னடா தூங்கிட்டான்.
யோ நோண்டாதியா, சொன்னா கேளியா, சொல்லிட்டு இருக்க. பேத்துறோம் பாத்துக்க.
டேய் இந்திரா சாப்பிட்றா.
எதை இவன் சாப்பிட போறானா? டேய் குர்றா குர்றா. டேய் டேய் டேய், ஈக்காரா குர்றா. டேய், எனக்கு ஒண்ணுடா. ஏற்கனவே தின்ன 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 புளி மூட்டை பேர் படுத்து கிடக்குற. குர்றா குர்றா. அப்படியே கடிச்சேன்னா எனக்கு வச்ச சோத்தை திருடி திங்காயிரானா கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். உனக்கு வச்ச சோத்தையும் திட்டுப்பட்டு ஏன் சோத்தையும் சேர்த்து திங்கிறேன். ம், ஏடா உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? ஒரு நாள் கூட எனக்கு முழுசா சோறு அம்பிட மாட்டேங்குது. மொத்தத்தையும் திருடி தின்னுட்டு போயிடுறான். கொல்லையில போவான்.
ஏய் பேக் கூட பேக் கூட பேக்கா கூட. அச்சோ ஓட்டடா. என்ன அழுவுற சத்தம் கேக்குது? ஓ இங்கதான் இருக்கியா? இந்தாம்மா பாப்பா, பேக்க தானே பிடிச்சி ஈத்தேன், ஏதோ உன் கையை பிடிச்சி ஈத்த மாதிரி இப்படி அழுவுற.
ஏன்டா கடிக்கிற?
அதானே ஏன் கடிக்கிறோம், எதுக்கு கடிக்கிறோம்? ஐயோ எனக்கே தெரியலையே. ஆ தேவையில்லாம கேள்வி கேட்டு என்னை பித்து பிடிக்க வச்சுட்டாடா. என்ன பண்ணலாம்? சரி இங்கே இருந்தால் கேள்வியாக கேட்பா, கிளம்பிடுவோம்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
எம்மா நேரம் நான் மூந்து பாப்ப, சீக்கிரமாக சொல்கிறா நான் என்ன சாப்பிட்டேன்னு.
இல்லையா இப்போதான் டீப்பாக போயிட்டுருக்கேன். கருமம் என்னையா ஒரே கெட்ட நாத்தம் அடிக்குது.
கக்கா கலவுருக்கை எந்த நாத்தம் தான் அடிக்கும்.
எதை? ஐயோ இது தெரியாம தான் அம்மா நேரம் வந்து பார்த்தனா. சே, யார் இவன்? ஒரு தினசா இருக்கான், கிட்ட போய் பார்ப்போம். பார்க்கறதுக்கு பூனை குட்டி மாதிரியே இருக்கானே. பச பச யார் இவன்?
அவன் தான்டா சிங்கக்குட்டி.
ஆஹா சிங்கக்குட்டியா? இவன் அப்பந்தான் ஏன் அப்பனா கடிச்சு தன்னான். இன்னைக்கு இவனை முட்டாம விடுறதில்ல.
டேய் டேய் வேணாண்டா, பெருசானா ஒன்னே கடிச்சிருவான்.
ஐயோ இதை யோசிக்காம போயிட்டேனே, நம்மளை கடிச்சாலும் கடிச்சிருவான் சில்லுண்ட பையன். அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறுத்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஸ் பஸ் எனக்கு கூட பஸ் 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 அவனை கொடுக்காத, எனக்கு கொடு பஸ்.
பஸ்ஸு எனக்கு கூட பஸ்ஸு.
இருங்கடா இருங்கடா, பொறுமையா இருங்கடா, எல்லாத்துக்கும் இருக்குதே.
ஐயா கஜிச்சு.
டே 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 கவர் என்ன தூக்கிட்டு வர்றீங்க? சோறு என்கிட்ட இருக்குடா.
சோரி அவன் கேட்டான், கவர் தான் வேணும், இதில் நாங்கள் முட்டை விட்டு விளையாட போகிறோமே.
டேய் சீக்கிரம் செலக்ட் பண்ணுறா, டைம் ஆகுது.
செலக்ட் பண்ணுற இரு, அவசரப்படாத. எல்லாம் நம்ம தின்னதாவே இருக்குதே, புதுசாக ஒன்றும் இல்லையே. ஆ சில விட்டு இல்லை, இதை வாங்கி கொடு, இன்னைக்கு சாப்பிட்டு பார்ப்போம்.
எது இதுவா?
ஆமாம் ஆமாம் அதே தான்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
சரி நான் கிளம்புறேன்.
எங்கே போகிற?
அஜிச்சோ கேட்டான்டா. ஏன்டா போகலே எங்கே போகிறேன்னு கேட்குறியா? விளங்கம்மா. ம் இந்த தரித்திர மூச்ச வாயில நீ கேட்கணும், அதே மீறி நான் வெளில போகணும், திரும்ப வரக்குள்ள மூக்கு மோர உடச்சிட்டு வரணும். அதானே உன் பிளானு. பேல போவா பேனு கிடைக்குதுடா, கொஞ்சம் பொறுக்கி விட்றான்னு சொன்னதுக்கு உடம்புல முடி இருந்தா தானே பேனு இருக்குன்னு சொல்லி மொத்தமாக வச்சு விட்டான்டா. என்ன டப்பா சரி இது? ஐயோ போச்சுடா. அண்ணே அண்ணே, ஐயோ அண்ணங்க உள்ள மாட்டிட்டாங்க. நைனா நைனா அண்ணன் டப்பாக்குள்ள மாட்டிட்டாங்க, வா வா சீக்கிரம் வா.
என்னடா சொல்கிற?
ஆமா நைனா மாட்டிட்டாங்க, சீக்கிரம் வா. இந்த டப்பா தான்.
இதுக்குள்ளையா?
ஆமா ஆமா.
ம் ம் வந்துரு வந்துரு வந்துரு. ம் ம் அப்பாடா எடுத்தாச்சு.
அப்பாடா. டேய் தம்பி, அண்ணனை காப்பாத்திட்டடா, தேங்க்யூடா.
தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா. எண்பத்தி ஏழாவது சண்டே சமாதானம் பண்ண போய் நிற்கிறேன். முனியம்மா முனியம்மா, இந்தா நீ கேட்ட அதிசயால இதை வச்சுட்டு சமாதானம் ஆகும். டேய் இந்திரா, நீ கேட்ட சிப்ஸு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு. அட சந்தேகப்படாதடா, எங்கள் அம்மா மலை சத்தியமாக குப்பையில இருந்தா எடுத்தாந்தேன். சாப்பிடு சாப்பிடு.
டேய் அது ரோலர் கோஸ்டர் இல்லடா, வாஷிங் மிஷின்டா, இறங்குடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சுத்துறது எல்லாம் ரோலர் கோஸ்டர் தான். என்னைய கொண்ட வச்சு சுத்து.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
யார் இங்க கீரி பிள்ளை? உங்களை டாக்டர் கூப்பிட்றாரு.
அச்சோ கூப்பிட்றான் கூப்பிட்றான், ஊச்சி குத்த போகிறான் குத்த போகிறான்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த சிக்கனை எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த சிக்கனை கையில் எடுத்துக்கணும்.
அப்படியே வாங்கி சாப்பிட்டுக்கணும். ஐயோ என்னடா இது, எப்படி இருக்குறா? ஏன் தொப்பையா எப்படி இருக்கு? முதல்ல தொப்பைய குறைக்கணும்டா, மானம் போகுது. சை மம்மி அம்மா காது கீஞ்சிரா. ஐயோ என்ன அரிப்புடா. டேய் என்னடா முறையிற? இந்த பாருடா, நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் இந்த தாமரை அந்த தண்டபாணிக்கு தான்.
ஏண்டா இந்த வாழை பிடிச்ச சாப்பிட்ற பழக்கத்தை நீ விட மாட்டியா?
பழக்க தோசத்தை விட்டா பல்லு கொட்டிட்டுன்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க, அதனால முடியாது. சலாம், உனக்காக ஏர்போர்ட் வரையும் போனவன் திரும்ப வந்துட்டேன். போடுற அந்த பிஜிஎம்.
ஏக்கா இவன் சாப்பிட மாட்டான் போல தெரியுது. வாங்க ஆளுக்கு நல்லா எடுத்து நம்ம சாப்பிட்றோம்.
எதா சாப்பாடு நீங்க சாப்பிட போறீங்களா? அதெல்லாம் முடியாது, நான் தான் சாப்பிடுவேன்.
உச்சா போயிருக்கான்னு க்ளீன் பண்ணிட்டு இப்படி திரும்பி பார்த்தா கக்கா போய் வச்சிருக்கான். சரி கக்கா போயிருக்கான், அதை க்ளீன் பண்ணிட்டு இப்படி வந்து பார்த்தா உச்சா போய் வச்சிருக்கான். உச்சா கக்கா உச்சா கக்கா உச்சா கக்கா ரிப்பீட். என்ன கருமண்டா இது? இங்கிட்டு போனா அங்கிட்டு, அங்கிட்டு போனா இங்கிட்டு, க்ளீன் பண்ணியே வே முடியாம போயிருவோம் போலடா. பேசாம ஆயம்மா வேலைக்கு போயிடலாம்னு இருக்கேன்.
என்ன ஓனரம்மா, அங்கே போயும் கழுவித்தான் விட போற, அதுக்கு எனக்கே கழுவி இல்லாமே.
ஹலோ மிஸ்டர் ஆட்டோக்கார், எப்படி இருக்கீங்க?
ம் ம் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
ஆட்டோ வருமா?
அதை நீ ஆட்டோவை தான் கேட்கணும்.
Comedy பண்ணாதீங்க ஆட்டோக்கார், பஸ் ஸ்டாண்டு வரையும் போகணும். சத்த கொண்டு போய் விட்டுருக்கலாம் என்னைய.
ஆஹா, இவன் என்ன நம்மளை ஆட்டோ ஓட்ட சொல்றா? எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.